ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு. பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. யதா கதாச்சித் ஜீவாத்மா சம்சரன் நிஜ கர்மபி நானாயோனிஷு அனீசோயம் பௌருஷீம் கதிம் ஆவ்ரஜேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா அப்போது, கதாச்சித் சில சமயங்களில், ஜீவாத்மா ஜீவராசி, சம்சரன் பிறப்பு இறப்பெனும் சக்கரத்தில் சுழலும், நிஜ கர்மபி அவனது சொந்த பலநோக்கு கர்மங்களால், நானா யோனிஷு வெவ்வேறு உயிரினங்களில், அனிச்ச சுதந்திரமற்ற, அயம் ஜீவராசி, பௌருஷீம் கதிம் மனிதனின் நிலையை, அவ்ரஜேத் அடைய விரும்புகிறான். டிரான்ஸ்லேஷன். தனது சொந்த பலநோக்கு கர்மங்களால் வெவ்வேறு உயிரினங்களில் திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பெனும் சக்கரத்தில் சுழலும் சுதந்திரமற்ற ஜீவராசிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு மனித பிறவி கிடைக்கக்கூடும். இந்த மனித பிறவி அடைவதற்கு மிகவும் அரிதானதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் பூரண சுதந்திரம் உள்ளவர். இவ்வாறாக ஒரு ஜீவராசி எல்லா செல்வங்களையும் இழந்து விடுவதென்பது அவன் மீதுள்ள பகவானின் கருணையை எப்போதும் குறிப்பதாகாது. பகவானால் தான் விரும்பியவாறு செயல்பட முடியும். ஒருவரது செல்வத்தை அவர் பறித்து விடலாம் அல்லது பறிக்காமலும் இருக்கலாம். பலதரப்பட்ட உயிரினங்கள் உள்ளன. பகவான் தாம் தேர்வு செய்வது போல சூழ்நிலைகளுக்கேற்ப அவைகளை நடத்துகிறார். மனித உருவிலுள்ள வாழ்வு பொறுப்பு மிக்கது என்று பொதுவாக அறியப்பட வேண்டும். புருஷக பிரகிருதிஸ்தோஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஷ்ய சத் அசத் யோனி ஜன்மசு. ஜட இயற்கையிலுள்ள ஜீவராசி வாழ்வின் முறைகளை பின்பற்றி இயற்கையின் முக்குணங்களை அனுபவிக்கிறது. இவ்வாறு பல்வேறு இடங்களுக்கிடையில் நல்லதையும் கெட்டதையும் அது சந்திக்கிறது.
இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறு பிறப்பு இறப்பெனும் சக்கரத்தில் பற்பன உய் பற்பல உயிரினங்களுக்கிடையில் சுழன்ற பின் மனித பிறப்புக்குரிய ஒரு வாய்ப்பை பரிணாம வளர்ச்சியில் அந்த ஜீவராசி பெறுகிறான். எனவே ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக நாகரீகமடைந்த ஒரு நாட்டை அல்லது பண்பாட்டை சேர்ந்த ஒருவன், தனது செயல்களில் மிக மிக பொறுப்பு மிக்கவனாக இருக்க வேண்டும். அடுத்த பிறவியில் கீழ்நிலை அடையும் அபாயத்திற்கு அவன் உட்படக்கூடாது. உடல் மாறும் என்பதால் நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வாழ்வின் சரியான பயனை அடையச் செய்வதே கிருஷ்ண உணர்வின் நோக்கமாகும். முட்டாள் ஜீவராசி எல்லா கட்டுப்பாடுகளிலிருந்தும் விடுபட்டு விட்டதாக கூறிக்கொள்கிறான். ஆனால் உண்மையில் அவன் விடுபட்டிருக்கவில்லை. அவன் ஜட இயற்கையின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறான். எனவே அவன் தனது செயல்களில் மிகவும் கவனமாகவும் பொறுப்புள்ளவனாகவும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.